விபச்சார பாவத்திலே ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அதுக்கு எனக்கு விருப்பம் இருக்கிறது, நான் யாரோடு விபச்சாரம் செய்கிறேன்னோ அவங்களுக்கும் விருப்பம் இருக்குது, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த IPS அதிகாரி நினைத்தார். ஆனால் அவர் நினைக்கிறதுக்கு மாறாக அந்த பெண் கான்ஸ்டபிள் அவர் மேலே பாலியல் துன்புறுத்தல் வழக்கை பதிவு செய்து அதனாலே அவருடைய வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு அவருடைய பதவியிலிருந்து அவர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இது ஒரு கிளாசிக் எடுத்துக்காட்டு, விபச்சாரம் ஏன் செய்யக்கூடாது என்பதற்காக. இந்த எடுத்துக்காட்டுக்கு மேலாக நம்மளை உருவாக்கின ஆண்டவர் அவர் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், விபச்சாரம் பெரிய பாவம் என்று. ஆதியாகமம் 39:9. மனம் திரும்புவோம், இயேசுவிடம் வருவோம்.